அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு வாரமும் வாரம் ஒரு திருத்தலம் என்ற தலைப்பிலே பாரதத்தில் உள்ள கோயில்களின் சிறப்பு பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் புதுக்கோட்டை மாவட்டத்திலே பொற்பனை கோட்டையில் அமைந்துள்ள முனீஸ்வரரின் சிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். தங்க பனைமரம் உருவாகி தங்கத்தில் பனம்பழம் கிடைத்ததால் இந்த பகுதி பொற்பனை கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பொற்பனைக்கு காவல் தெய்வமாக முனீஸ்வரர் சிலையானது ஏழடி உயரம் இரண்டரை அடி அகலத்தில் நிற்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. காவல் தெய்வமாக இருப்பதால் கைகளில் ஆயுதமேந்தி நிற்கும் இந்த சிலையானது ஒரே கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. பொற்பனை முனீஸ்வரரை வணங்கினால் தீராத கடனும் தீர்ந்துவிடும் என்பது இந்த பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். கோயிலில் உள்ள பொற்பனை காளியம்மனை வேண்டினால் திருமணம் மற்றும் குழந்தை பேறு உடனடியாக கிட்டும் என்பது ஐதீகம். கோயிலின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் கோடை காலத்திலும் வற்றாமல் தண்ணீர் இருந்து கொண்டிருக்கும். கோயிலில் காளியம்மன் தலம், காத்த முனீஸ்வரர், நாகம்மாள் ஆகிய தெய்வங்களும் அருள் பாலிக்கின்றனர். உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இந்த பொற்பனை கோட்டை முனீஸ்வரரை தரிசித்துவிட்டு வாருங்கள். அடுத்த பதிவிலே இன்னொரு தலத்தின் சிறப்பு பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.